எவ்வளவு உருண்டு பிரண்டாலும் தூக்கம் வரலையா? இந்த முயற்சியை ஃபாலோ செய்யுங்க, படுத்த உடனே தூங்கிடலாம். இன்று பலருக்கும் இரவில் சரியான தூக்கம் கிடைப்பது என்பது பெரிய சவாலாகவே மாறிவிட்டது. சமூக ஊடகங்கள், வேலை பளு, மன அழுத்தம் என பல காரணங்களால் இரவு நேர தூக்கம் பாதிக்கப்படுகிறது. ஆனால் இரவில் நன்றாக தூங்குவதால் உடல் புத்துணர்ச்சி பெறும், நோய்கள் குறையும், மனதிற்கு சாந்தி கிடைக்கும். முக்கியமாக தினசரி செயல்களில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். இவ்வளவான முக்கியமான தூக்கத்தை கண்டிப்பாக பெற வேண்டுமானால் கீழ்கண்ட 5 வழிமுறைகளை பின்பற்றுங்கள். இரவு நேரத்தில் காரமான, எண்ணெய் சத்து அதிகமான மசாலா உணவுகளை தவிர்த்து லேசான மற்றும் ஃபைபர் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். சாப்பிட்ட உடனே தூங்காமல் குறைந்தபட்சம் அரை மணி நேரம் இடைவெளி வைக்க வேண்டும். மேலும் இரவு 8 மணிக்கு முன்னதாகவே உணவை முடித்து விடுவது நல்லது. சாப்பிட்ட பிறகு 15 முதல் 30 நிமிடங்கள் மெதுவாக நடைபயிற்சி செய்வது ஜீரணத்திற்கு உதவுகிறது. இது வாயு, வீக்கம், உணவு குழப்பம் போன்றவற்றை குறைத்து தூக்கத்தை மேம்படுத்தும். இரவு உணவுக்கு பிறகு வெதுவெதுப்பான ஒரு டம்ளர் தண்ணீர் குடிப்பது செரிமானத்திற்கு நல்லது. ஆனால் அதற்கு பிறகு தூங்கும் வரை தண்ணீர் குடிக்காமல் இருக்கலாம். இது இரவு நேர கழிவறை போக்கை குறைத்து தூக்கத்தை தெளிவாக வைத்திருக்க உதவும். தூங்கும் நேரத்திற்கு குறைந்தது 30 நிமிடங்களுக்கு முன்னர் மொபைல், டிவி போன்ற ஸ்கிரீன் பார்வையை நிறுத்துங்கள். அந்த நேரத்தில் புத்தகம் படித்தல், மெதுவான மெல்லிசை கேட்டல் போன்றவை மூளைக்கு ஓய்வை தரும். முடிந்தவரை தூங்குவதற்கு 10 நிமிடங்களுக்கு முன்னர் பிரீத்தனா, அனுலோமா, விலோமா போன்ற சுவாச யோகாக்களை செய்யலாம். அல்லது மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக்கொண்டு கண்களை மூடி உடலை சாய்வில் வைக்கலாம். இது நரம்பியல் அமைப்பை சீராக்கி தூக்கத்தை கூட்டும். தூக்கம் என்பது நாம் எடுத்தெடுக்கும் எந்த மருத்துவமும் கூட சரியாக செயல்பட வேண்டுமானால் முக்கியம். தூக்கமின்மை என்பது நாளடைவில் மன அழுத்தம், நீரிழிவு, இருதய நோய் போன்றவற்றுக்கும் வழிவகுக்கும். எனவே நாள்தோறும் சரியான நேரத்தில் தூங்கி இயற்கைக்கு ஏற்ப வாழ்ந்து உடல் மன ஆரோக்கியத்தை காத்துக் கொள்ளுங்கள்.
தூக்கத்தை மேம்படுத்த ஒரு சிறிய வாழ்க்கை முறை மாற்றமும் மிகுந்த பலனை தரக்கூடியது. குறிப்பாக தூங்கும் அறையின் சூழலை கவனித்தல் மிகவும் அவசியம். அறையில் அதிக ஒளி இருக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இருள் நிறைந்த இடத்தில் தூங்கும் போது நம் உடலின் மெலட்டோனின் ஹார்மோன் இயற்கையாக சுரக்கும். இது தூக்கத்திற்கு உதவுகிறது. அதேபோல் அறை சிறிதளவு குளிர்ச்சியாகவும் காற்றோட்டம் உள்ளதாகவும் இருக்க வேண்டும். வாஷிங் மிஷின் சத்தம், வீதி ஓசை, மொபைல் அலாம் போன்றவை தூக்கத்தை இடைஞ்சலாக்கும் என்பதால் அவற்றை தவிர்க்க சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். மேலும் தூங்கும் இடமும் தூக்கத்திற்கு ஏற்றவாறு அமைந்திருக்க வேண்டும். மென்மையான தலையணை, உடலை ஒத்திசையும் மெத்தையும் உடல் சுகமாக இருக்க உதவும். சிலருக்கு லாவெண்டர் எண்ணெய், சந்தனக்கட்டி, கம்பீரமான மனம் கொண்ட நறுமண கட்டி போன்றவை தூக்கத்துக்கு உதவியாக இருக்கலாம். இவை மூளை நரம்புகள் வழியாக அமைதியை உண்டாக்கி தூக்கத்தை கொண்டு வரும். கூடுதலாக மெதுவான மெல்லிசை அல்லது இயற்கை ஒலி, பனிக்காற்று போன்றவை தொடர்ந்து வரும் வகையில் இருந்தால் மூளையின் அலைகள் மாறி தூக்கத்தை தூண்டும். இவ்வாறு தூங்கும் சூழலை சீரமைத்தால் தூக்கத்திற்கு தடையாக இருக்கும் உள் சுற்றும் வெளிச்சங்குகளும் சத்தங்களும் குறைந்து மென்மையான ஆழ்ந்த தூக்கம் ஏற்படும்.